எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கணவரை பிள்ளைகளை வசியம் செய்யலாம். அவர்களின் புகைப்படம் ஃபோட்டோ இருந்தாலே போதும், உங்களையே சுற்றி சுற்றி வருவார்கள், உங்கள் பேச்சுக்கு மறு பேச்சு இருக்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நான் இப்போது 2-3 வீடியோவாக கணவர் உங்களிடம் அன்பாக இருக்க வேண்டும், குடும்ப ஒற்றுமை மேம்பட வேண்டும், குடும்பத்துக்குள்ளே சண்டை இருக்கக்கூடாது, இதை பற்றி நான் 2 வீடியோ போடும்பொழுது நிறைய பிள்ளைங்க எனக்கு இந்த மாதிரி எனக்கு எஃபெக்ட் இருக்குதுமா, எங்கள் குடும்பத்துலேயும் இந்த மாதிரி தான் நடக்குது, வேறு ஒரு பொண்ணு கூட பேசிக்கிட்டு என்கிட்ட சரிவர பேச மாட்டேங்கிறாரு, குடும்பத்தையே கவனிக்க மாட்டேங்கிறாரு, அது ஒரு பக்கம். அடுத்தது பார்த்திங்கன்னா குடிக்க அடிமையாகி என்னை பேச்சே அவர் கேட்க மாட்டேங்கிறாரு, இது ஒரு பக்கம். நீங்கள் எந்த விதத்தில் வேணாலும் பிள்ளைகள் நம்ம பேச்சை கேட்கறதில்ல. பிள்ளைங்க வந்து படிக்கும் பொழுதே ஏதோ ஒரு கெட்ட பழக்கத்துக்கு ஆளாயிடுறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இதுக்கெல்லாம் எங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச இந்த இதெல்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுங்கன்னு சொல்லிட்டு போட்டிருந்தீங்க. சரி, இன்றைக்கான இப்போ என்ன பண்ணணும் அப்படின்றத முக்கியமாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஒரு குடும்பம்னு இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அதில் மாமியார், மாமனார், நம்மளோட அம்மா அப்பா எல்லாருமே அதில் இன்க்ளூடு தான். அவங்கள விட்டுட்டு உங்கள் பின்னாடி வரணுன்றது நம்ம நினைக்கக்கூடாது. அவங்களுக்கும் தேவையானதை என்ன வேணுமோ அதை நம்ம செஞ்சிட்டாலே அதற்கான பாவங்கள்லாம் நமக்கு வராமல் இருக்கும். ஓகேங்களா? இதை நான் முக்கியம் சொல்லிடுறேன் முதல்ல. ஏன்னா எல்லாருமே தப்பாக புரிஞ்சுப்பாங்க. இது போட்ட உடனே ஓ கணவர் நம்மக்கிட்ட வசியம் ஆயிடுவாருன்னு. ஆயிடுவார், அது தப்பு, அது வராதுக்கா, வசியம் ஆவறது உண்மை. ஆனாலும் நம்மளுடைய அவங்க அவரை பெற்ற அம்மா அப்பாவாக இருந்தாலும் உங்களை பெற்ற அம்மா அப்பா இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு, உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு அவங்கள நீங்கள் கண்டிப்பாக அவங்கள நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேங்களா? இதை என்னோடய சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களுக்கு நான் இதை சொல்லணும்னு நினச்சேன். சரி, இப்போ என் கணவர் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாருமா, என்கிட்ட அன்பு இல்லை, என்கிட்ட அன்பை காட்டுறது கிடையாது, எல்லாருக்கிட்டையும் சிரித்து சிரித்து பேசுகிறாரு, என்னை பார்த்தா மட்டும் உருன்றாரு, காலையில் ஆன உடனே எனக்கு என்ன இன்றைக்கி என்ன பிரச்சனை வருமோ, இரவானா இன்றைக்கி என்ன பிரச்சனை வருமோன்னு தான் என் பொழுது போய் பொழுது விடியுது அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதை நீங்கள் சுலபமாக ஈஸியான முறையில் செய்யலாம். என்னென்னா, இப்போ அவருடைய படம் எடுத்துக்கோங்க. இது பூஜை அறையில் செய்ய வேண்டாம். இப்போ பெட்ரூமில் உட்காந்து இதை நீங்கள் செய்யுங்க. அவருடைய படம் எடுத்துக்கோங்க. இப்போ பிள்ளைங்களாக இருந்தால் பிள்ளைங்களோட படம், இல்லை வேறு யாராவது உங்களுக்கு இதை மாதிரி என் சொல்லுக்கு கட்டுப்படணும் அவங்க நினச்சிங்கன்னா அவங்களோட படம் அந்த மாதிரி எடுத்துக்கின்னு, அதுக்கப்புறம் இல்லை அது எதுவுமே என்கிட்ட படம் இல்லைம்மா அப்படின்றவங்க ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து அவங்களோட பெயரை எழுதுங்க.
அழகாக பெருசாக கொட்டை எழுத்தில் நல்ல பெரிய எழுத்தாக அவருடைய பெயரை எழுதுங்க. இல்லை பிள்ளைகளாக இருந்தால் பிள்ளைகள் பெயரை எழுதுங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, ஒரு 9 வரமிளகாய் இதை எடுத்துக்கணும் நீங்கள். இதுதான் முக்கியம். அதில் அந்த 9 வரமிளகாய் எடுத்து காம்போடு இருக்கணும், அது வச்சுக்கோங்க ஒரு தட்டில். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு, இதையும் நீங்கள் அந்த இடத்துல வச்சுக்கணும், கையில் வச்சுக்கணும். வலது கையில் முதல்ல மிளகாயை வந்து இடது கையால் மட்டும் தொடுங்க, கல்லுப்பை வலது கையால் மட்டும் தொடுங்க. இந்த ரெண்டு கையிலையும் இப்படி தொட்டுக்கிட்டு ரெண்டுத்தையும் ஒரு ஒரு தட்டில் வச்சுட்டு கல்லுப்பு மேலே வலது கை இருக்கட்டும், வரமிளகாய் மேலே இடது கை இருக்கட்டும். இருக்கும் போது என்ன சொல்லணும் பார்த்தீங்கன்னா, ஓம் ரீங் வசி வசி, அது கூட உங்கள் கணவர் பெயர். ஓம் ரீங் வசி வசி கணவர் பெயர் சொல்லுங்க. இல்லை பிள்ளைகளாக இருந்தால் பிள்ளைங்க பெயரை சொல்லுங்கள். திரும்ப திரும்ப இதை நீங்கள் எத்தனை முறை சொல்கிறீங்களோ, 108 முறையாகட்டும் இல்லை 1008 முறையாகட்டும், உங்களால், ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் மனவேதனைப்பட்டிருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் இதை ரெண்டு கையிலையும் வச்சுக்கிட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இதை என்ன அதை நம்ம கரெக்டான முறையில் அப்புறப்படுத்தணும். இதை சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் மனசு முழுவதும் அந்த படம் ஃபோட்டோ இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த ஃபோட்டோவை அப்படி நிற்க வச்சுருங்க. அதுக்கு கீழே அந்த படத்துக்கு முன்னாடி தான் நீங்கள் இதை செய்யணும். ஏன்னா அவரை பார்த்துக்கிட்டே நீங்கள் செய்யும் போது சொல்லும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, பிரபஞ்சமாகப்பட்டது நீங்கள் கேட்பதை அப்படியே கொடுக்கும். இது நீங்கள் அவர் இருக்கும் போது செய்யணும்னு அவசியம் கிடையாது. அவர் இல்லாத பட்சத்தில் அதை நீங்கள் பேரை சொல்லி இதை நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிட்டு மனசு முழுவதும் நீங்கள் முழு நம்பிக்கை வைக்கணும். இதை நான் சொல்கிறேன், இதை நான் செய்கிறேன், கண்டிப்பாக என்னுடைய கணவர் என்னிடம் வசியமாவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்பாக என்கிட்ட இருக்க வேணும். என்னை பார்த்தாக்கா கெடுகெடுன்றாரு, அது இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு சரி இந்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, ஒரு நம்ம சாம்பிராணி போடுறோம் இல்லைங்களா, தூபம் போடுறோம் இல்லைங்களா, அதை வந்து ஒரு கொட்டாங்குச்சோ இல்லை சிரட்டையோ கொளுத்தி எரிச்சிடுங்க. அதில் ஒரு கற்பூரத்தை வச்சு எரிங்க அந்த சிரட்டையை. அது எரியும் பொழுது இந்த மிளகாயும் இந்த கல்லுப்பையும் அதில் போட்டுருங்க. இதை மாதிரி நீங்கள் ஒரு ஒரு நாளும், இப்போ இது என்றைக்குமா செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம் தாராளமாக. ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்துலையோ காலை, அவர் இல்லாத போது செய்யணுன்றதுனால எந்த கிழமை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. வெள்ளிக்கிழமையில கூட செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. இதுக்கு அசைவம் சாப்பிட்ணும் அப்படிலாம் எதுவும் கிடையாது. குளித்து முடிச்சுட்டு நீங்கள் உட்காந்து செய்யுங்க. இதை வந்து தீபம் ஏற்றணுன்ற அவசியம் இல்லை. இதை ஏன்னா நம்ம வந்து இந்த மிளகாயும் இந்த கல்லுப்பும் நம்ம அந்த நெருப்பில் போடும் பொழுது யாராவது அவருக்கு எதனாவது பண்ணி வசியப்படுத்தியிருந்தா கூட அதுலேருந்து வெளியே வந்துடுவார். நல்லதே நடக்கும்.